ராமநாதன் அர்ச்சுனா இந்த பெயர் சில தினங்களுக்கு முன்னர் அனைத்து மக்களாலும் கொண்டாடப்பட்ட பெயர். ஆனால் இன்று சிலர் அவருக்கு எதிராக கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள். அதற்கு காரணம் என்ன? பணத்திற்காகவா ராமநாதன் அர்ச்சுனா இவ்வளவு விடயங்களையும் செய்தார்? உண்மையிலே நேர்மையான ஒருவர் இவ்வாறு விடயங்களை வெளிக்கொண்டு வந்தால் நாளை அனைவருக்குமே இதுதான் நடக்குமா என்கின்ற அச்சத்தை தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற அல்லது இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பாக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருந்தார். அதனை தாண்டி சுகாதாரத்துறையில் வடக்கில் முக்கியமாக இருக்கின்ற இருவர் தொடர்பாகவும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் 100க்கு 90% மக்கள் அவருக்கான ஆதரவினை வழங்கி வந்தார்கள். இந்த நிலையில் தான் நீதிமன்றத்திற்கும் அவர் சென்றிருந்தார். அவருக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர் நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தற்பொழுது அவருக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்படுவது அதிகரித்திருக்கின்றது. எனக்கு சட்டம் தெரிந்த யாராவது உதவி செய்ய வேண்டும், இந்த வழக்கிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் அல்லது இந்த வழக்கை நான் சந்திக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல வழக்கு செலவுகளுக்காக காரை விற்பனை செய்வதாக அவர் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பலர் அவருக்கான நிதியை வழங்குவதற்கு தயாராக இருந்தார்கள். இன்னும் சிலர் சில விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அதாவது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இதற்காகத்தான் அனைத்து விடயங்களையுமே செய்து வந்திருக்கின்றார், பணத்திற்காகத்தான் அவர் இவ்வாறு செயற்பட்டிருக்கின்றார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் நேற்றிலிருந்து முன்வைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவருக்கு சிலர் அவரது வங்கி கணக்குக்கு பணத்தை அனுப்பியிருந்தார்கள். கிட்டத்தட்ட சுமார் 15,000 ரூபாயை அவர்கள் அனுப்பியிருந்ததாக அறிய முடிகிறது. அதன் தொடர்ச்சியாக இவ்வாறு எனக்கு பணம் அனுப்ப வேண்டாம் என்று ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனது முகநூல் பக்கத்திலே பதிவிட்டிருக்கின்றார். இது எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே அவர் பணத்தை கேட்கின்றார், பணத்திற்காகத்தான் இவ்வளவு விடயங்களையும் செய்தார் என்கின்ற பிம்பத்தை தற்பொழுது ஏற்படுத்துகின்றார்கள். அனைத்து மருத்துவர்களும் ஒன்றிணைந்து இவருக்கு எதிராக குரல் எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். ஆனால் குரல் எழுப்பும் மருத்துவர்கள் அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் விசாரணை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர்கள் ஒருபோதும் கூறியதில்லை. ஆனால் ஒரு மனிதன் அந்த வைத்தியசாலையில் இருந்து கொண்டு வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற குற்றச்சாட்டை வெளிக்கொண்டு வந்து அதனால் சில மாற்றங்களும் அந்த வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கின்றது. ஏனைய வைத்தியசாலைகளிலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. அதை தவிர பல நேர்மையான மருத்துவர்களும் மறைமுகமாக அவருக்கு ஆதரவினை வழங்கி வருகின்றார்கள். மருத்துவத்துறையை கொஞ்சம் சீராக்குவதற்கான ஒரு முதல் படியை அவர் எடுத்து வைத்தார் என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவற்றையெல்லாம் மறந்து இன்று அந்த மனிதனை அனைவருமே சுத்து போட்டு அவரை பாரிய சிக்கலுக்குள் தள்ளுகின்றார்கள். மருத்துவர்களை எதிர்த்தால் என்ன நடக்கும் என்பதை மருத்துவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பல துறைகளில் இருக்கின்ற பல முக்கியஸ்தர்களும் உறுதுணையாக இருக்கின்றார்கள். அரசியல்வாதிகளும் அவருக்கு எதிராக இருக்கின்றார்கள். காரணம், அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் சில கருத்துக்களை அவர் முன்வைத்திருந்தமைதான் என்பது இங்கே குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது இனி எந்த காலத்திலும் எந்த துறையிலும் இருந்து ஒரு நேர்மையான அதிகாரி இவ்வாறான குற்றங்களை வெளிக்கொண்டு வர மாட்டார். வெளிக்கொண்டு வந்தால் அந்த துறையை சேர்ந்தவர்கள் அனைவருமே எதிர்த்து நிற்பார்கள். அவர்களது அதிகார பலம், பண பலம் அனைத்தையுமே இல்லாமல் ஆக்கும் என்கின்ற அச்சத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். ஆகையால் இவ்வாறு ஒருவர் இந்த குறைகளை எல்லாம் முன்வைத்து மக்களுக்காக மக்களை நம்பி நின்றவரை மக்களே என்று விமர்சிக்கின்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றது இந்த அதிகாரம் என்று சொன்னால் மாற்று கருத்தில்லை. ஆகவே அர்ஜுனா விடயத்தில் மக்கள் சில விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனா என்பவர் அவரது நோக்கம் சரியாக இருக்கின்றது. சில கருத்துக்களை அவர் பிழையாக கூறியிருக்கலாம். அவரது செயற்பாடு சில அவரது செயற்பாடுகள் சிலவும் முகம் சுளிக்கின்ற வகையில் அமைந்திருக்கின்றது. ஆனால் எது எவ்வாறாக இருந்தாலும் அவரின் நோக்கம், அவரின் அடிப்படை நோக்கம் என்பது மிக மிக உன்னதமானது. அந்த விடயங்களை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். மருத்துவத்துறையில் ஒரு மாற்றம் வேண்டும், மருத்துவத்துறை சரியாக செயற்பட வேண்டும் என்கின்ற அவரது எண்ணத்திற்கு வலு சேர்க்க வேண்டும். அதன் ஊடாகத்தான் இந்த சமூகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தை வைத்து மக்களை அவரை எதிர்க்கின்ற சூழ்நிலை தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. எனவே இது சமூகத்தின் ஆபத்தான போக்கு என்றுதான் பார்க்க வேண்டும்.